வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் அறுபத்தி இரண்டு, ஐக்கிய நாட்டின் பொறுப்பு என்பது தலைப்பு. அகில உலகோர் பொதுவாய் அமைத்திருக்கும் ஐக்கிய நாட்டுச் சபை இப்பொறுப்பை ஏற்று அகில உலக பொதுவாம் திட்டமாக அமுல் நடத்த வேண்டும் அன்பு பணியை போன்று. அகில உலகும் இந்த சிறுவர் சுற்றி அறிவு பயிற்சி பெறவும் வசதி வேண்டும். அகில உலகில் இவர்கள் ஐம்பது ஆண்டில் அறம் வளர்க்கும் அறிஞர்களாய் திகழ வேண்டும். இந்த குழந்தை வளர்ப்பு திட்டத்தை மாவட்டத்திற்கு ஒரு மாதிரி குழந்தை வளர்ப்பு நிலையத்தை அமைக்கின்ற பொறுப்பை ஐக்கிய நாடுகள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏனெனில் உலக நாடுகள் இணைந்து உலக பொதுவாக ஏற்படுத்தி இருக்கின்ற ஒரு சபை தான் ஐநா சபை. எந்த ஒரு நாட்டினர் இந்த திட்டத்தை செயல்படுத்த முன் வந்தாலும் அந்த நாட்டு மொழி அல்லது அந்த நாட்டின் மீது ஒரு பற்று, இப்படி ஒரு குறுகிய நோக்கம் இந்த குழந்தைகளுக்கு வளர்வதற்கு அது வழிவகுத்து விடும். அதை தடுப்பதற்காக அருட்தந்தை என்ன சிந்திக்கிறாங்க, ஐநா சபை இந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ளும் பொழுது இந்த குழந்தைகள் நடுவிலே எந்த விதமான வேறுபாடும், ஜாதி, மத, தேச, மொழி, இனம் எந்த அடிப்படையிலும் வேறுபாடு இருக்காது. அதே போல ஐநா சபை இந்த திட்டத்தை எப்படி நடத்தணும், ஒரு அன்பு பணியை போல, ஒரு சேவையை போன்றே செய்ய வேண்டும். அது மட்டுமல்லாமல் ஐநா சபை இதை ஏற்று நடத்தும் பொழுதுதான் உலகம் முழுவதற் உலகம் முழுவதிலும் இந்த மாதிரி கல்வி நிலையங்கள் இருக்கும். அப்போ ஒரு நாட்டிலிருந்து அந்த குழந்தைகள் மற்றொரு நாட்டிற்கு சென்று வருவதற்கு சுலபமாக இருக்கும். இந்த ஒரு திட்டம் மட்டும் நாம் இப்போ உடனடியாக செயல்படுத்தினால் ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்குள் நமக்கு நல்ல அற்புதமான அறிஞர்கள், இந்த மனித குலத்தையே உய்விக்கக்கூடிய அறம் வளர்க்கும் அறிஞர்களாக, ஒழுக்கம், திறமை, சேவை இவற்றிலெல்லாம் சிறந்த இளைஞர்கள் நமக்கு லட்சக்கணக்கில் கிடைப்பார்கள். நாம் முதலில் செய்ய வேண்டியது மாதிரி கல்வி நிலையங்கள் அமைத்து குழந்தைகளை வளர்க்கும் பொறுப்பை அறிஞர்கள், சிந்தனையாளர்கள், சுகாதாரம் மற்றும் மனோதத்துவ நிபுணர்கள் நேரடி கண்காணிப்பில் கொண்டு வருவதுதான். தொடர்ந்து சிந்திப்போம். நன்றி. வாழ்க வளமுடன்.